ஊடகத்துறை சாதியவாதிகளிடம்தான் இருக்கிறது. சாதிய மனநிலையில் உள்ளவர்களை திருப்திப்படுத்தும் வேலையைத்தான் ஊடகத்துறை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. பொய்யை உண்மையாக்கவும் உண்மையை பொய்யாக்கவும் மாற்றி திரித்து பேசுவதும் ஒரு விஷயத்தை பெருசாக்குறதும் இல்லை ஒரு விஷயத்தை வெளியே கொண்டு வராமல் விடுவதும் தான் இந்த ஊடகத்துறையின் வேலை இன்றாக இருக்கிறது. தம்பி தீபக் அவர்களை படுகொலை செய்தார்கள் சமூக விரோதிகள். ஆனா பேப்பர்ல ஊடகத்துறை எப்படி போட்டிருக்கு? ரவுடி வெட்டி கொலை. ரவுடினா எப்படி நீங்க ரவுடின்னு சொல்றீங்க? அவன் எந்த வழக்கிலையும் அவரை குற்றவாளின்னு கோர்ட் அறிவிக்கல. அப்ப அவருக்கு கேஸ் இருந்தா அவரை ரவுடி, சரி ஓகே. அதே இது திருநெல்வேலி நீதிமன்றத்துக்கு முன்பாக ஒரு வாலிபர் வந்து படுகொலை செய்யப்படுகிறார். அப்ப அவருக்கும் நீங்க அவரையும் ஒரு ரவுடி வெட்டி கொலை தானே போடணும். ஏன்னா அவருக்கும் வழக்கு இருந்திருக்கு, இறந்தவருக்கும் வழக்கு இருக்கு. அப்ப அவரை மட்டும் நீங்க வந்து வாலிபர் வெட்டி கொலை, தீபக்கு மட்டும் ரவுடி வெட்டி கொலை. ஏன் இந்த பாகுபாடு ஊடகத்துறை?